2 நாளாகமம் 7:14 வசனம் வாசிங்கள்.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை
பாருங்கள், வேதம் சொல்லக்கூடியதான காரியங்கள் இப்பொழுது நம் இடத்திலே இல்லாமலே போனதான காரியங்கள். எப்படி தாழ்மைங்கிறது நமக்குள்ள யாருக்கிட்டையும் கிடையாது. ஆனா வேதம் திரும்ப திரும்ப அந்த ஒரு காரியம் தான் சொல்லுது. ஜெபத்திற்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் நம்ம நினைப்போம். ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்குது அதுதான். வெறும் வாய்னால் மட்டும் அறிக்கை பண்ணி முழங்கால் நின்று அந்த முழங்காலெல்லாம் அநேகருக்கெல்லாம் பிஞ்சு பிஞ்சு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச 1-2 பேருக்கு உண்டு. எல்லாம் சரிதான், ஆனா இருதயம் தாழலையே. தங்களை தாழ்த்தி
தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி,
தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி
என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு,
பாருங்கள், 3 காரியம். ஒன்று, தேவனை தேட வேண்டும். அதை எப்படி தேட வேண்டுமாம்? விட வேண்டியதெல்லாம் விட்டு அவரை தேட வேண்டுமாம். தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி அவரை தேட வேண்டுமாம். அப்படி தேடுனீர்களே ஆனால் அந்த ஜெபம் கேட்கப்படும்.
அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
1 பேதுரு 5:5 வாசிங்கள். 1 பேதுரு 5:5. அங்க என்ன சொல்லப்பட்டு? ஒருவருக்கொருவர் கீழ்ப்படியுங்கள் என்று.
அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள்.
பாருங்கள், இங்கே கீழ்ப்படிய வேண்டும் என்றதான ஒரு காரியம். ஜெபம் நீங்கள் பண்ணுகிறீர்கள், எல்லாம் சரிதான். கீழ்ப்படிதல் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குமேயானால் அது கேட்கப்படாது.
நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள்.
பாருங்கள், முதல்ல என்ன சொல்லப்பட்டு, மறுபடியும் வாசிங்க வசனத்தை.
அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? மூப்பருக்கு வாலிபர்கள் கீழ்ப்படிய வேண்டும். சரி, அது ஓரளவுக்கு மூப்பருக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும். நான் சொல்லதான் அடுத்தவன் கேட்கணும், வயசுல பெரியவனா இருக்கிறதுனால. ஆனா அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கு வாசிங்க.
நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து
நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து. அப்போ நன்மையான காரியங்களை ஒரு ஆளு சொல்றாங்களா, அது வயதுல சிறியவரா இருந்தாலும் அதை கேட்கணும்னு.
மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள்.
மன தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். இப்ப அதுதான் நம்மள்ட்ட இல்ல. திரும்ப திரும்ப சொல்றேன், என்னடா இருந்தாலும் சொன்னதே சொல்லிட்டு இருக்கிறேன், நம்மள்ட்ட இல்ல. ஆனா அதுதான் வேணும். மன தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள்.
பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
ஜெபத்துல எதற்காக பிரயாசப்படுகிறோம்? நமக்கு விடுதலை வேண்டும், ஆசீர்வாதங்கள் வேண்டும், இவை எல்லாமே கிருபை என்று சொல்லுவார்கள். அப்ப இந்த கிருபை ஆண்டவர் என்ன சொல்றார்? நீ கத்துறதுனாலே நீ சுதந்திரித்துக் கொள்ள முடியாது, சும்மா முழங்கால் நிற்கிறதுனாலே சுதந்திரித்துக் கொள்ள முடியாது, உன்னை ஒடுக்குகிறதுனால் மாத்திரம் உன்னை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. இதெல்லாம் தேவைதான். ஆனால் இவைகளோடு கூட என்ன தேவை? மன தாழ்மை தேவை.
பெருமை உனக்குள்ளே இருக்குமேயானால் தேவன் உன்னோடு எதிர்த்து நிற்கிறவராகவே இருக்கிறார் என்றும், நீ தாழ்மை உள்ளவனாய் இருப்பாயானால் நீ எவைகளை வேண்டிக் கொண்டாயோ அவைகளை பெற்றுக்கொண்டாய் என்று. அப்ப தாழ்மை என்றுதான் ஒரு காரியத்தை குறித்து இருக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு காரியம் நமக்கு தேவையா இருக்கிறது, நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டுமேயானால். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 21-35 வரையுள்ள வசனத்தை வாசிங்கள்.
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான்.
இங்கே 7 தரம் மட்டுமோ என்றால் 7 யூதர்களுடைய கணக்கின்படி பூரணம் பரிபூரணத்தை குறிக்கும். அப்படியானால் ஒரு நாள் நான் 7 தடவை ஒரு மனுஷனை மன்னித்து விட்டேன் ஆனால், அப்போ அதுக்கு பிறகு நான் மன்னிக்காம இருந்தாலும் நான் என்னுடைய காரியத்திலே பூரணமானவனா இருப்பேனா என்று அப்பதான் சொல்கிறார். பூரணம் எல்லாம் சரிதான், ஆனா மன்னிப்புங்கிற காரியத்துல ஒரு மனுஷன் எத்தனை தடவை வந்து உன்ட மன்னிப்பை கேட்டாலும் நீ மன்னிப்பு கொடுத்துதான் ஆகணும். மன தாழ்மை இல்லாத ஒரு மனுஷனால நான் அதிக நிச்சயமாய் சொல்கிறேன், இனி ஒரு மனுஷனை மன்னிக்க முடியாது. ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அந்த எளிமை உள்ள மனுஷனுடைய இருதயத்திலே தாழ்மை குடிகொண்டிருக்கும். அந்த தாழ்மை உள்ள மனுஷனால் மாத்திரம்தான் சரி, அவனுடைய பலவீனத்தின் நிமித்தம் அவன் செய்துட்டான், அல்லது அவனுடைய சுபாவம் இது அதனால என்னை பேசிட்டான், அவன் பேசிட்டு போட்டு, இல்லை அவனுடைய குணம் இது அதனால என்னை வாய்க்கு வந்தபடி பேசிட்டான், சரி பேசிட்டு போட்டுன்னு சொல்லி அந்த தாழ்மை உள்ள நாள் மாத்திரம்தான் மன்னிக்க முடியுமே தவிர மற்றவனால அந்த ஒவ்வொரு வார்த்தையும் மன்னிக்க முடியாதவனும் அவனுக்கு ஞானம் புத்தி அறிவு இல்லாம இருந்தாலும் இனி ஒருவன் பேசக்கூடிய கடினமான வார்த்தைகளை மட்டும் மறக்காதவனாக ஒவ்வொரு வார்த்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்ச மாதிரி வச்சிருக்காங்க. அதாவது எனக்கு அறிவில்லை, புத்தி இல்லை, ஞானம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா யாராவது அவங்கள குறித்து கடுமையாய் பேசினா அந்த வார்த்தைகள் எல்லாம் இஞ்சி இஞ்சா உள்ள வச்சு எப்பப்பெல்லாம் தருணம் கிடைக்குமோ அவங்கள தாக்குறது. அப்ப எப்படி மன்னிக்க முடியும்? இங்க எத்தனை பேரால இனி ஒரு மனுஷனாலே மன்னிக்க முடியுது? முடியல. ஆனா என்ன மன்னியும் என்ன மன்னியங்கிறோம், அந்த ஜெபம் கேட்கப்படலைங்கிறத புரியவும் செய்யல. அதான் முரண்பாடான கருத்து உள்ளவங்களா நீங்க இருக்கிறீங்க. ஏன்னா இந்த வசனத்தை, இந்த பாகத்தை முழுமையா வாசித்து முடிக்கும் போது எனக்கு ஒரு பயம் வந்துச்சு. ஏன்னா அதை வாசித்து முடிக்கும் போது எனக்குள்ள வந்த சிந்தனை ஒன்னே ஒண்ணுதான், என் பாவத்தை என் ஆண்டவர் மன்னித்தார், மன்னித்த பிறகும் அதாவது என் ஜெபத்தை கேட்டு என்னை மன்னித்தாலும் அதன் பிறகு நான் இனி ஒரு மனுஷன், அதாவது அதன் பிறகு என்னுடைய வாழ்நாளில் நான் இனி ஒரு மனுஷனை மன்னிக்காமல் இருப்பேனேயானால் மன்னித்த அந்த மன்னிப்பு வரைக்கும் திரும்ப ஆண்டவர் என்ன செய்வாராம், அதை எடுத்து போட்டு விடுவாராம். அப்படின்னு அர்த்தம் என்ன? அவர் என்னை மன்னிக்காமலே போவார்.
எனக்கு பயமா இருந்துச்சு. ஏன்னா இதை முழுமையா வாசித்து பாருங்க, அப்படிதான் வருது. வாசிங்க.
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்?
ம் ம்
7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன்.
ம் அப்படின்னு அர்த்தம் என்ன? எத்தனை தடவை வந்து தப்பு தான் சொன்னா மன்னிக்கணும். நம்மளால முடியுதா? முடியல. அவ்வளவு அதாவது சாந்தமா இருக்கக்கூடியவங்க எப்ப எரிமலை மாதிரி ஆறாங்க தெரியுமா? இப்படிப்பட்ட காரியத்தை நமக்கே ஆச்சரியமா இருக்குது. ஏன் அமைதியா இருக்கக்கூடிய அக்காவால, அமைதியா இருக்கக்கூடிய ஆளால இந்த நேரம் இவ்வளவு காட்டமா பேசுறாங்களே. காரணம் என்ன? மன்னிக்க முடியல, சகிக்க முடியல, பொறுத்துக்கிட முடியல. ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, இப்படிதான் வழி, இப்படிதான் நீ இருக்கணும். அப்ப நம்ம ஜெபம் கேட்கப்படல. ஒரு காரணம் தாழ்மை இல்லைன்னு சொன்னேன். அடுத்த காரணம் என்ன? மன்னிக்க முடியாத மனநிலை. வாசிங்க.
எப்படியெனில், பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது 10,000 தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண் சாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான்.
பாருங்கள், இங்கே அந்த ராஜா ஆண்டவரை குறித்த காரியம் இப்போ அப்படின்னு நினைத்துக்கிடுங்க. ஆனா இது அது பிறகு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு எஜமான் பெரிய ஒரு செல்வந்தருக்கு முன்பா இன்னொருத்தன் இருக்கான். அந்த பெரிய அமௌண்ட் அவனால் என்ன செய்ய முடியல, கெட்டி அடைக்க முடியல. அதுக்கு அந்த எஜமான் என்ன செய்யறான்? ஒரே ஒரு காரணம் சொல்றான், ஒன்ன நீ விற்கணும், உன் மனைவியை நீ விற்கணும், உன் பிள்ளைகளை நீ விற்கணும். அப்படின்னு அர்த்தம் என்ன? நீங்க எல்லாருமே எனக்கு அடிமைகளாகணும். அது போக என்ன, உனக்குன்னு உள்ள சொத்துக்களை எல்லாம் வித்து அந்த கடத்தை தீரு. அப்ப எவ்வளவு கொடூரமா அந்த எஜமா அவனுக்கு கீழே உள்ளவன்கிட்ட இருக்கிறாருங்கிறத பாருங்க. ஒன்ன வித்துரு, உன் மனைவி வித்துரு, உன் பிள்ளை வித்து. அர்த்தம் என்ன? எனக்கு அடிமைகளாக இனி இருக்க வேண்டியதான். அடுத்து என்ன? உனக்குள்ள எல்லாவற்றையும் வித்து என் கடத்தாடு. ஆனா இங்க என்ன செய்யறான்? அவன் ரொம்ப பணிந்து குனிந்து கெஞ்சி மன்றாடுறதுனால ஒரு இரக்கத்தை பெற்றுக்கொள்றான். வாசிங்க.
அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும்.
பாருங்கள், ஆண்டவனே என்னிடத்திலே பொறுமையா இருன்னு சொல்லி எப்படி ஜெபம் பண்றான்னா, அதாவது அவன் காலில் விழுந்தாச்சு, சாஷ்டாங்கமா காலில் விழுந்தாச்சு. அதே போலதான் நம்ம ஜெபம் பண்றோம். நமக்கு ஒரு தப்பு பண்ணி அதனால பரலோகராஜ்யம் போக முடியாது, இல்ல ஒரு ஆசீர்வாதம் இல்லைன்னு அறிஞ்சா எப்படி ஜெபம் பண்றோம்? கத்துறோம், கதறோம், முழங்காலே நிக்கிறோம், சாஷ்டாங்கம் பணிஞ்சது போல ஆண்டவர் நோக்கி கெஞ்சுறோம்.
உண்மைதானே? ஏன் விடுதலை வேணும், சமாதானம் கேட்டு பிடிச்சிட்டு சமாதானம் இல்லைங்கும் போது எப்படியெல்லாம் புலம்புறோம். அதை கேட்டு ஆண்டவர் என்ன செய்யறார்? மன்னிக்க தான் செய்யறார். ஆனா அதுக்கு பிறகுதான் சிக்கலே இருக்கு. இங்க என்ன, அந்த எஜமா என்ன செய்யறான்? அந்த ஊழியக்காரனை அவன் தாழ விழுந்து பணிந்து குனிந்து கெஞ்சி மன்றாடுறதுனால அப்படியே அவ்வளோத்தையும் மன்னித்து விடுறான். வாசிங்க.
ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான்.
ம் ம்
அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான்.
ம் ம் ம்
அப்படி இருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு போகையில் தன்னிடத்தில் 100 வெள்ளிப்பணம் கடன் பட்டிருந்தவனாகிய தன் உடன் வேலைக்காரர் ஒருவனை கண்டு அவனை பிடித்து தொண்டையை நெரித்து,
ம் பாருங்கள், அதாவது எத்தனை மடங்கு குறைவாக அவன் இனி ஒரு எஜமானுக்கு கடன்பட்டதிலிருந்து எத்தனையோ மடங்கு குறைவான விதத்தில் தான் இந்த ஊழியக்காரனிடத்திலிருந்து இன்னொருத்தன் நினைச்சிருக்கான், கடன் வாங்கியிருக்கான். ஆனா மன்னிக்க முடியல.
நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான்.
ம்
அப்பொழுது அவனுடைய உடன் வேலைக்காரன் அவன் காலிலே விழுந்து,
பாருங்கள், அங்கே அந்த எஜமானிடத்துல இவன் எப்படி விழுந்தானோ அதே போலதான் இவனும் விழுறான், காலில் விழுறான்.
என்னிடத்தில் பொறுமையாயிரும்,
பாருங்க, அந்த வசனங்கள் எல்லாம் பாருங்க, அப்படியே தான் இருக்கு, அப்படியே தான் இருக்கு. அங்கே காலில் விழுறான், பணிவோட கெஞ்சுகிறான். அதே போலதான் இங்கே இந்த வேலைக்காரன் அந்த ஊழியக்காரன் காலில் விழுறான். விழுந்து என்னிடத்திலே பொறுமையாயிரும் சொல்றான். நம்ம ஆண்டவர் நோக்கி கெஞ்சுறோம், ஆண்டவர் இறக்கப்படுறார். ஆனா நம்மிடத்துல இன்னொருத்தன், தெரியாம செய்துட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொன்னா பொறுமையா இருக்க முடியுதா? முடியல.
எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று அவனை வேண்டிக் கொண்டான். அவனோ சம்மதியாமல்
அவனோ சம்மதியாமல். அப்போ தேவனுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. அங்க தேவன் மன்னித்தார். நாம் மன்னிக்க வேண்டிய ஒரு இடம் வரும்போது நம்ம என்ன செய்யல? மன்னிக்கல, சம்மதியாமல்
போய் அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்கும் அளவும் அவனை காவலில் போடுவித்தான். நடந்ததை அவனுடைய உடன் வேலைக்காரர் கண்டு மிகவும் துக்கப்பட்டு ஆண்டவனிடத்தில் வந்து நடந்ததையெல்லாம் அறிவித்தார்கள். அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடியினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன்.
எனக்கு இந்த வசனம் படிக்கும் போதுதான் பயமா இருந்துச்சு. ஏன்னா மன்னித்த அதே தேவன் இங்க என்ன செய்யறார் தெரியுமா? பொல்லாத ஊழியக்காரன் சொல்றார். மன்னித்தது இங்க என்ன, அது மறுபடி என்ன, மன்னிக்கப்படாததற்கு சமமா இருந்தது. அதான் முக்கியமான காரியம். அப்போ உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலும் அதன் பிறகுள்ள வாழ்க்கையில நீங்க உங்கள்கிட்ட ஒரு ஆள் மன்னிப்பை தேடி வரும்போது நீங்க மன்னிப்பை கொடுக்காமல் கடின இருதயமுள்ளாளா இருந்து அவன் செய்த தப்பையெல்லாம் லிஸ்ட் போட்டு வச்சு நீ இப்படியெல்லாம் சொன்னி இப்படியெல்லாம் செய்தியேன்னு சொல்லி அவனை நீங்க நியாயம் தீர்ப்பீர்களே. ஆனால் உங்களை மன்னித்த தேவனுடைய கிருபையும் பாதுகாவலும் எடுபட்டு போய் பழைய நிலைமைக்கே வந்து நிற்பீங்க.
ஏன்னா மன்னித்தார்ன்றது தெளிவாக இருக்கிறது. ஆனால் அதன் பிறகு அந்த மன்னிப்பை அவன் சுதந்திரித்துக் கொள்ளவில்லை என்று இருக்கு. அவன் தண்டனை அனுபவித்தான் இருக்கு. வேதத்துல ஒவ்வொரு காரியத்திலும் அர்த்தம் உண்டு. நமக்கு என்ன தெரியுமா? உணர்வே கிடையாது. வேதத்தை கதப்புக்கு மாதிரி படிக்கிறோமே தவிர அது சொல்லக்கூடிய கருத்தை புரிந்துக்கிட மாட்டேங்கிறோம். புரிந்தாலும் அதுக்கு பயப்படல, தைரியமாகவே இருக்கும். ஆண்டவரிடத்துல ஒரு மனுஷன் கீழே விழுந்து என்ன மன்னி ஆண்டவரேன்னு சொல்லும் போது அவர் மன்னிக்காரு. ஆனா நம்ம அந்த ஆண்டவரை காட்டிலும் என்ன பெரிய ஆளு போல கொடூரமானவர்களா இருக்கும். எத்தனை பேரால மன்னிக்க முடியுது? மன்னிக்க முடியல. முகத்தை பார்த்தா சீறிட்டு போறாங்க, இல்லைன்னா இப்படி முகத்தை சப்புன்னு திருப்பிட்டு போவாங்க, இல்லைன்னா என்ன முறுமுறுத்துட்டே போவாங்க. காரணம் என்ன? மன்னிக்க முடியல. ஆனா என்ன, எல்லாரும் என்ன பரலோக ராஜ்யம் போகணும்னு சொல்றாங்க, போக முடியாது. விட்ட பாகத்திலிருந்து வாசிங்கள்.
நான் உனக்கு இரங்கினது போல
நான் உனக்கு இரங்கினது போல.
நீயும்.
ஆண்டவர் உங்களுக்கு இரங்கினது உண்மைதான், ஆண்டவர் உங்களை மன்னித்தது உண்மைதான். ஆனால் அந்த இரக்கத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டுமே ஆனால், அந்த மன்னிப்பை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டுமே ஆனால், அவருடைய கிருபையும் பிரசன்னத்தையும் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டுமே ஆனால் பயம் தேவை. என்ன பயம் தேவை? என்னை மன்னித்ததுனால்தான் எனக்கு பரிசுத்த ஜீவியம் இருக்கு. அவருடைய மன்னிப்பு எடுபட்டு போனால் அந்த பரிசுத்த ஜீவன் நிலை நிற்காது. ஏன்? பாதுகாக்கப்படுறது தேவனாலே. அதான் வேதத்துல நிறைய நிருபகம் எழுதும் போது அனுபவம் உள்ளதான அந்த அப்போஸ்தலர் எழுதுற நிருபத்துல என்ன இருக்கு தெரியுமா? தேவனாலே அழைக்கப்பட்டவர்களும் தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் தேவனாலே காக்கப்பட்டவர்களும் ஆகிய என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இப்ப எத்தனை பேரு தேவனாலே காக்கப்படுறீங்க? இல்ல. ஏன் காக்கப்படல? வேதத்தை நீங்க உங்களுக்குள்ள காக்கலையே, வேதத்தின்படி வாழ வேண்டும் என்று உங்களுக்குள்ள என்ன இல்லையே. அப்ப எங்க தேவனாலே அழைக்கப்பட்ட அனுபவத்தை நிலைநிற்க முடியும்? அப்ப எப்படி நீங்க தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்ட அனுபவத்தை நிலைநிற்க முடியும்? பரிசுத்த குறைவு, இன்னைக்கு பரிசுத்தமா இருப்பீங்க, நாளை பொத்துன்னு கீழே விழுந்து கிடப்பீங்க. காரணம் என்ன? தேவனாலே காக்கப்படல. ஏன் தேவனாலே காக்கப்படல? தேவனுடைய வசனத்தை உங்களுடைய இருதயத்திலே காத்துக் கொள்ளவில்லை. அநேக ஏன் நான் கீழே விழுந்து விழுந்து எழும்புறேன்? காரணம் என்ன? நீங்கள் மன்னிக்க வேண்டிய இடத்துல நீங்க மன்னிக்கல. நீங்க கொடூரமானவங்களா இருக்கிறீங்க. நீங்கள் அன்பு செய்ய வேண்டிய காரியத்துல நீங்க அன்பு செய்யல. நீங்க தாழ்மையா இருக்க வேண்டிய இடத்துல நீங்க தாழ்மையா இல்ல. அப்ப ஆண்டவர் என்ன செய்வார்? அவர் சத்தியபரர். தேவன் எப்படிப்பட்டவராம்? சத்தியபரர். வேத வசனத்தின்படியே தான் நியாயம் தீர்க்கக்கூடியவர். அவருடைய நீதி தூக்கு நூல் போல இருக்கும். மனுஷனுடைய முகத்தை பார்த்து செய்யப்பட்டவர் இல்லை. அப்ப நீங்க ஏன் என் ஜீவியத்துல விழுந்துட்டேன்? சிலர் சொல்லுவாங்க, நான் 2 மாசம் நல்ல ஆண்டோட பிரசனத்துல இருந்தேன், எனக்கு எந்த விதமான ஒரு திடீர்னு விழுந்துட்டேன். காரணம் என்ன? ஏதேனும் சம்பவம் இதே மாதிரி தான் இருக்கும். சின்ன ஓட்டம் தான். எப்படி மன்னிக்க வேண்டிய இடத்துல கோட்டை விட்டுருப்பீங்க, தாழ்மையா இருக்க இடத்துல கோட்டை விட்டுருப்பீங்க, விழுந்துட்டீங்க. அந்த பாதுகாக்கக்கூடிய கரம் உங்களை விட்டு அகற்றப்பட்டு போகும்.
அதான் அநேகருடைய ஜீவிதத்துல விழுறீங்க, ஆனா கண்டுபிடிக்கவே தெரியல. அதான் தெளிவா உங்ககிட்ட சொல்றேன். இங்க பாருங்க, மன்னித்தார். அதாவது அந்த எஜமான் தெளிவாய் சொல்லி, வார்த்தையினாலே சொல்லி மன்னித்தார் என்று அவன் என்ன சுதந்திரவாளியாய் கடனாளி திரும்பி போனான். உண்மைதான். ஆனா முடிவு என்னாச்சு பாருங்க. அவன் தன்னிலும் குறைவாக கடன்பட்ட ஒரு மனுஷனை மன்னிக்க முடியாததுனால அந்த மன்னிப்பு எடுபட்டு போச்சு. நான் சொல்லுது கொஞ்சம் புரியுதா? ஏன்னா மன்னிக்கவே நம்மளால முடியல. விட்ட பாகத்திலிருந்து வாசிங்க.
நான் உனக்கு இரங்கினது போல
நான் உனக்கு இரங்கினது போல. தேவனுடைய மகா இரக்கத்தை எல்லாரும் அனுபவித்தோம், அனுபவித்து தான் கொண்டிருக்கோம். ஆனா அந்த இரக்கத்தை அடுத்தவங்களுக்கு காட்ட முடியுதா? எவ்வளவு கொடூரமானவர்களா இருக்கும், கல் நெஞ்சு உள்ளவங்களா இருக்கும், எரிஞ்சு விழக்கூடியவங்களா இருக்கிறோம், கடிச்சு பச்சிக்கிற நாய் போல இருக்கிறோம். மன்னிக்கவே முடியலையே. நான் உனக்கு இரங்கினது போல
நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமோ என்று சொல்லி,
ஆண்டவர் தான் சொல்றார். ஏன் நான் உன்னை மன்னிச்சு உன் ஜெபத்தை கேட்ட நீ கண்ணீர் வெடிச்ச மன்னிச்ச உண்மைதான். ஆனா அந்த ஜெபத்தை கேட்டு நான் தந்ததான பாதுகாவல் மன்னிப்பு இதெல்லாம் நிலநிக்கணுமா? ஒவ்வொரு நாளும் பயப்படணும். வேதம் சொல்லுது, யாருக்கு ஆசீர்வாதமாம்? கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். அந்த கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா என்ன? ஓ என் ஆண்டவரே, நீர் என்னை மன்னித்தீர், என் நாட்களிலே பார்க்கிறேன், என்னுடைய எல்லா நெருக்கத்தில் என்னை தாங்குகிறீர், தப்பு வைக்கிறீர், இது நிலைத்திருக்க வேண்டும். ஆனால் ஒரே வழிதான். என்ன வழி? நாம் பாவம் செய்யாம ஜீவிக்கணும். ஒரே வழிதான், தாழ்மையா ஜீவிக்கணும். ஒரே வழிதான். எப்படி? பிறரை மன்னித்து உமக்கு பயந்து ஜீவிக்கிறது. வாசிங்கள் விட்ட பாகத்து.
நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமோ என்று சொல்லி, அவனுடைய ஆண்டவன் கோபமடைந்து அவன் பட்ட கடனையெல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான்.
ம் ம் ம்
நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார்.
தெளிவா சொல்லிட்டார் ஆண்டவர். நம்ம என்ன தெரியுமா, இதெல்லாம் ஏற்றுக்கிடவே நம்மளால முடியல. ஏன் விசுவாசிகளும் சரி அநேகரும் கெட்டு போற காரணம் என்ன தெரியுமா? சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை அந்த அளவுக்கு சாத்தா உங்களை வஞ்சிச்சு வச்சிருக்கான். என்ன என்ன இருக்கு? இல்ல இல்ல எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் அடுத்தவங்களை நியாயம் தீர்க்கலாம், ஆனா நான் ஜெபம் பண்ணும்போது எனக்கு மன்னிக்க முடியும். இல்ல, தொலைஞ்சு போய் இருக்கிறீங்க, ஒரு அனுபவமும் கிடையாது. சாத்தானுடைய இடமா மாற்றப்பட்டு இருக்கு. காரணம் என்ன? வேதத்துக்கு பயப்படுற பயமே இல்லை. ஆண்டவர் தெளிவா கடைசி வசனம் சொல்லியிருக்கார். மறுபடியும் வாசிங்க.
நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால்.
என்ன சொல்லப்பட்டு தெரியுமா? நீங்களும் அவன் அவன் எப்படி உன் சகோதரன் செய்கிறதான தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னிக்காமல். ஒரு சின்ன பயம்தான் இருக்கும், முழுமையான கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்காது, சின்ன பயம் இருக்கும். அப்ப அதனால யாரோ வந்து என்ன செய்யற மனுஷ சரி போ, முகத்தை பார்க்க தோணாது. ஏன் மனப்பூர்வமா மன்னிக்க முடியல, உள்ள எரிஞ்சிட்டு இருக்கும்.
உள்ள எப்ப மாதிரி மாட்டுவான் பாரு, இங்க எரிஞ்சிட்டு இருக்கும். ஆனா வேதம் என்ன சொல்லுது? ஆண்டவர் அவருடைய திருவாய் திறந்து சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்றார், நீ மனப்பூர்வமாய் மன்னி. முடியுதா? உங்களை நீங்க கேளுங்க, ஏன் ஜெபம் கேட்கப்படல? கேட்கப்படலாம் இதான் அண்ணா இருக்கு. மனப்பூர்வமாய் மன்னித்தால் மாத்திரம்தான் உங்க ஜெபம் கேட்கப்படும், இல்லைன்னா கேட்கப்படாது. உங்க ஜெபம் கேட்கப்படணுமா? இதான் வழி. இல்லைன்னா உங்க ஜெபம் கேட்கப்பட போறதே இல்லை. 1 ராஜாக்கள் 18 30வது வசனம் வாசிங்க. 1 ராஜாக்கள் 18. அதாவது எலியாவை பாத்தீங்கன்னா அவருடைய ஜெபம் கேட்கப்படுவதற்கு முன்னாடி என்ன செய்வார்னா, அந்த பீடத்தை தகர்க்கப்பட்டிருக்கிறத ஒண்ணு சேர்ப்பாரு. வாசிங்க.
அப்பொழுது எலியா சகல ஜனங்களை நோக்கி, என் கிட்டே வாருங்கள் என்றான்.
ம் ம் ம்
சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு,
ம் பாருங்கள், இங்க ஒரு காரியம், அதாவது பெரிய ஒரு அற்புதத்தை செய்யறதுக்கு முன்னாடி என்ன செய்யறாருன்னா, தகர்க்கப்பட்ட அந்த பலிபீடத்தை ஆள் என்ன செய்யறார் தெரியுமா? ஒழுங்குபடுத்துகிறார். தகர்க்கப்பட்டதான அந்த பலிபீடத்தை என்ன செய்யறாரா? ஒழுங்குபடுத்துறார். அதே போலதான் அதாவது 36 37 வசனங்களை வாசிங்க.
அந்திபலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களையெல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும்.
ம் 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 ம்
கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான்.
பாருங்கள், என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றார். ஆனால் நிச்சயமாகவே தேவன் கேட்டருளினார். முதல்ல என்ன செய்தார் தெரியுமா? அந்த சிதறடிக்கப்பட்டதானவைய ஒழுங்குபடுத்துகிறார். அந்த பீடமே அங்க ப்ராப்பரா ஒண்ணு இல்லை, தகர்க்கப்பட்டிருக்கு. அதை என்ன செய்றார்? கெட்டி அதை என்ன செய்கிறார்? சீரமைக்கிறார். அதே போலதான் உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டுமே ஆனால் ஒழுங்கற்றதான வாழ்க்கை உடையவர்களாக இருக்கிறோமே, ஒழுங்கற்றதான ஒரு குணமுடையவர்களாக இருக்கிறோமே, ஒழுங்கற்றதான ஒரு நிலை இல்லாத ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு விதமான சுபாவம் உடையவர்களா இருக்கிறோமே, இது எல்லாவற்றையும் விட்டு உங்களுடைய குணங்களை சீர்படுத்த வேண்டும். நீங்கள் இதற்கு முன்பாக சொல்லப்பட்டதான அந்த காரியங்களின்படி உங்களை சீர்படுத்தாமல் இருந்து கொண்டு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று எலியா 2 தடவை சொன்னார். நீங்கள் 20,000 தடவை சொன்னாலும் கேட்கப்படாது.